மக்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வெஹிக்கிள் ஃபோட்டோஸ், காரு பைக்கோட ஃபோட்டோஸு பேருகளோட, இல்லை பழங்களோட ஃபோட்டோஸ் பேர்களோட, இல்லைன்னா செடி கொடி மரங்கள் தாவரங்களோட ஃபோட்டோஸ் பேர்களோட வந்து நெட்டில் தேடி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் எடுக்கிற கடைகளில் போய் அந்த ஃபோட்டோஸ், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த ஃபோட்டோஸை கொடுக்கும் போத அந்த பிரிண்ட்டுமே தெளிவில்லாமல் தான் வரும். இதை எப்படி தெளிவாக எடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு தேவையான பிக்சர்ஸ் எடுக்கும் போது வெஹிக்கிள்ஸ் வித் நேம்ஸ் அப்படின்னு டைப் பண்ணி நம்மளுக்கு தேவையான இமேஜ், எந்த இமேஜ் நம்மளுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணி பவர் பட்டனையும் வால்யூம் டவுன் பட்டனையும் சேர்த்து அழுத்தும் போது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோடனே அதை அப்படியே வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணி விட்ருவோம். இப்படி நம்ம எடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் இமேஜோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பிரிண்ட் எடுக்கும் போது இன்னும் இதோட இமேஜோட குவாலிட்டி வந்து பயங்கரமாக உடஞ்சிருக்கும். அதனால இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜோட பேஜில் பார்த்தீங்கன்னா ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா காப்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று காமிக்கும். நான் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேஜோட லிங்க்கை காப்பி பண்ணுறோம். ஸோ காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் எக்ஸ்ட்ராக்ட் பிக்சர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லிங்க்கு நான் காமிக்கக்கூடிய இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை ஒரு பேஜுக்கு கூட்டு போகும். இந்த பேஜில் சிங்கிள் சைட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம காப்பி பண்ணிட்டு வந்த லிங்கை பேஸ்ட் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தோம்னா
நம்ம இமேஜ் காப்பி பண்ணோம்ல, அந்த சைட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இமேஜஸையுமே இந்த எக்ஸ்ட்ராக்ட்.பிக்சர் அப்படிங்கிற சைட் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிரும். இதில் நம்மளுக்கு எந்த இமேஜ் தேவையோ அந்த இமேஜை பர்டிகுலராக செலக்ட் பண்ணி கீழே ஒரு டவுன்லோட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணோம்னா
நம்மளோட ஃபோனில் வந்து இந்த இமேஜ் டவுன்லோட் ஆயிரும். இந்த இமேஜோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உடையாமல் தெளிவாக இருக்கும். இந்த தெளிவான இமேஜை பிரிண்ட் எடுக்கும் போது உங்கள் குழந்தைங்களுக்கு அவங்களோட ஸ்கூலில் நல்ல மார்க்ஸ் கிடைக்கும்.